அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு
அரோகரா.
சக்திவேல் முருகனுக்கு
அரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு குருநாத சுவாமிக்கு வள்ளி மணாளனுக்கு கந்தவெப்புநாதனுக்கு சண்முகநாதனுக்கு அரோகரா முருகா ஹரோகரா.
அரோகரா. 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 அரோகரா.
விஷ்ணு ஸ்ரீவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. ஜகானனபத்மார்க்கம் கஜானனாகல்மிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஸ்ரீ குருப்யோ நமோ நமாகாஷடானனம் குங்குமவர்த்தவண்ணம் மகாமயும் திவ்யமயூரவாகனம் ருத்ரகஷீரம் சிரசின்னநாதம் குகம் சரணம் சதகம் பிரபத்யே. ஸ்ரீ வள்ளிதேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமின்யை நமோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமக. பாலயத்துல தைப்பூசத்தை முன்னிட்டு நவசக்தி விநாயகர் ஆலயத்துல பரிவார தேவதையாக இருக்கக்கூடிய ஸ்ரீ வள்ளிதேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமிக்கு காலையிலே பால்குடம் அபிஷேகம் செய்து சாயரக்ஷங்கிற இந்த சாயங்கால வேளையில சுவாமி தன்னுடைய வள்ளியும் சரி தேவயானையும் சரி தானும் சரி நன்காக அலங்கரித்து ராஜாலங்காரத்திலேய சுவாமியையும் சுவாமி என்னைக்கும் ராஜாவா இருக்கிறாருனால இந்த பக்கத்துல இருக்கிற தேவிகள் கிரீடம் அடைய மாட்டாங்களாம். அது ஒரு வரம்பு உண்டு. ஆகையினால இரு தேவியும் தன்னுடைய அந்த சிகையில, சிகைனா முடின்னு அர்த்தம், அந்த முடியெல்லாம் கோர்த்து இரண்டு அவங்கவுங்களுக்கு ஏத்த மாதிரி வலது பக்கமும் இடது பக்கமும் கொண்டை சூடியவாறு குந்தளம்னு பேர். இந்த தலையினுடைய அமைப்பு தேவியினுடைய தலையமைப்பினுடைய பெயர் குந்தளம்னு பெயர். சுவாமிக்கு இருக்கிற தலையமைப்பு கந்தநாதர். அந்த மிக நீண்ட கிரீடம், அதாவது நம்ம மெட்டல்ல செஞ்ச கிரீடம் கிடையாது, வஸ்திரத்தாலான கிரீடம். அதுல அழகழகான மணிகள் எல்லாம் கோர்த்து சூரிய சந்திரன் லலாடபட்டம் கர்ணபத்திரம், இந்த கழுத்துல இருந்து பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்து அந்த பதக்கம் அப்படியே பெருசா போகும். அதுக்கப்புறம் சிவப்பு நீலங்களான கற்களான மணி வரிசை ஒரு முத்தாரமும், அடுத்து பச்சை நிற கற்களால் செய்த முத்தாரமும், அடுத்து சுவாமி பஞ்சகட்சம் அணிந்து கட்டி அதே மாதிரியே மேட்சிங்கா அதே தோலுல ஒரு துண்டு சாட்டி அதே மாதிரி தன்னுடைய தலைப்பாவையும் அதே மாதிரி மேட்சிங் மேட்சா சுவாமி நம்மளுக்கு இன்னைக்கு காட்சி தரா. சுவாமியோடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய மூர்த்தி வள்ளி. இந்த வள்ளியோடைய நிறம் பாத்தீங்கன்னா உண்மையிலே புராணபடி பச்சை நிறமான தான் வள்ளி. நம்ம ஆலயத்துல இன்னைக்கு சந்தன காப்பு சாத்திக்கிறதால மூணு பேருமே அந்த எல்லோ அந்த மஞ்சள் நிறத்தினுடைய முக அமைப்புல தான் நம்மளுக்கு இன்னைக்கு காட்சி தராங்க. சுவாமியோடைய இடது பக்கம் இருக்கக்கூடியவர் தேவசேனாதி அல்லது தேவயானை என்று சொல்கிற தேவி. சரி, சுவாமி முதல்ல வந்து தேவயானை தானே முருகர் மணந்தார். அப்ப ஏன் இடது பாகம் கொடுத்திருக்காங்க, வள்ளிக்கு ஏன் வலது பாகம் கொடுத்தாங்கன்னு. தேவயானையை பொறுத்த வரைக்கும் சுவாமி யுத்தத்துல ஜெயித்து, உங்களுக்கு தெரியும் கதையெல்லாம் தெரியும், யுத்தத்துல ஜெயித்ததால இந்திரனுடைய மகள் தேவயானைய இந்திரன் பரிசாக சுவாமிக்கு மனம் முடிச்சு கொடுத்தார். அதுக்கப்புறம் வள்ளி தேவி பூலோகத்துல இருக்கக்கூடிய ஒரு ராஜாவுக்கு மகளாக பிறந்து சுவாமி ஒரு முதியவரா போய் அம்பால சோதிச்சு அதுக்கப்புறம் யானை முகனுடைய உதவினால சுவாமி வள்ளிய மனம் புரிந்தார். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிந்த கதைகள். சரி, இன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்ன பாத்தீங்கன்னா பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கு என்ன பாத்தீங்கன்னா சத்யநாராயண பூஜைன்னு ஒண்ணு செய்வாங்க. சத்யநாராயண பெருமாள் அந்த வேலை மட்டும் ஒதுக்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா பெருமாள் மாதிரியே இருப்பார். சங்கு சக்கரம் மட்டும் கொடுத்து பாருங்க, சுவாமி அப்படியே பெருமாள் மாதிரியே இருப்பார். அப்படி பெருமாள் பாற்கடல்ல படுத்திருக்க சொல்ல தன்னுடைய முருகன் தன்னுடைய மருமகனை நினைச்சு ஆனந்தம் அடைந்தாராம். எப்பனா குழந்தை பிராயத்துல இருக்க சொல்ல ஆனந்தம் அடைந்தாராம். அப்படி ஆனந்தம் அடைய சொல்ல ரெண்டு கண்களையும் ரெண்டு நீர்த்துளிகள் வந்துதான். அந்த நீர்த்துளிகள் திரும்பி பூலோகத்துல விழுந்து ரெண்டு பெண்களாக சுவாமி முன்னாடி, அதாவது பெருமாள் முன்னாடி காட்சி கொடுத்தோனே சுவாமிக்கு ஒரு யோசனை தோணுதான், இந்த ரெண்டு பேருமே நம்ம மருமகனுக்கு திருமணம் செய்தால் என்னன்னு சுவாமி ரெண்டு பேருமே தவமடைய சொல்லி பால ரூபத்திலேயே சுவாமி ரெண்டு பேருக்கும் காட்சி கொடுத்து, நீ தேவேந்திரனுக்கு மகளாக பிறந்து என்னை வந்து சேருவாய், நீ பூலோகத்துல பிறந்து வள்ளிங்கிற பேர்ல என்னை வந்து சேருவார்னு சுவாமி இரண்டு பேரையும் அனுப்பி நாளடைவுல மனம் புரிந்தார். சரி, இப்ப சுவாமிக்கு ஏன் இரண்டு மனைவிகள் ஒரு கேள்வி இருக்கும், அந்த சந்தேகத்தை விளக்கிடுவோம். இன்னொரு விஷயம், எவ்வளவுதான் சுவாமி கும்பிட்டாலும் சுவாமி எனக்கு எதுவுமே தரலைங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த எண்ணத்துக்கு யாரு பதில் சொல்வார்னா அருணகிரி நாதர் சொல்வார். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. அவரு பாருங்க ஒரு வார்த்தை, சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. சகல செல்வங்கள் எல்லாம் தெரியும், 16 வகையான செல்வங்கள். அதுக்கப்புறம் யோகமும் கூட சேர்ந்துக்கிறார். இந்த செல்வம்லாம் வரும் போகும், காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நம்ம நகைகள் வாங்கலாம், ட்ரெஸ் வாங்கலாம், வாட்ச் வாங்கலாம், செயின் வாங்கலாம், போன் வாங்கலாம், எல்லாமே செல்வங்கள் தான். இந்த செல்வங்கள் வரும் போகும். இந்த கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றார், யோகமிக்க பெருவாழ்வு.
இந்த வாழ்க்கையில எல்லாமே அடைந்ததுக்கு அப்புறம் ஒரு வரும் முதுமைங்கிற ஒரு பருவம் வரும். இந்த முதுமைங்கிற பருவம் வந்ததுக்கப்புறம் ஒரு மனுஷாளுக்கு தோணும், நம்ம ஏன் கடவுள் இன்னும் கூப்பிடல, சீக்கிரமே கூப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படி ஒரு எண்ணம் வரும். அதுக்கு என்ன காரணம்னா கருமா. நம்ம செஞ்ச நற்கருமாவும் சரி, நம்ம செஞ்ச தீய கர்மாவும் சரி. நற்கர்மானா புண்ணியம்னு அர்த்தம், தீய கர்மானா பாவம்னு அர்த்தம். இந்த பாவம் புண்ணியம் இல்லாம இருந்து இருக்கிற நிலைமை தான் முக்தி. அந்த முக்தி நிலைமைக்கு போனோம்னா தான் அடுத்த ஜென்மாவா நம்ம உயிர் வந்து இந்த லோகத்துல பிறந்து எந்த வகையான உயிரா வந்து கஷ்டப்பட வேண்டாம். அப்படி இந்த உயிருக்கு அடுத்த வித்துடக்கூடியதுதான் இந்த பாவமும் புண்ணியமும். இந்த பாவமும் புண்ணியமும் எப்ப கரையுதோ அப்பதான் அந்த 16 செல்வங்களும் வந்து முருகப்பெருமான் தன்னை ஆட்கொள்ளுவாருன்னு நான் சொல்ல அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல சொல்றார். சரி, அந்த சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு எப்ப வரும்னா, எப்ப முருகரை மனதார நினைக்கிறோமோ. இப்ப நம்ம ஒரு இனிப்பு சாப்பிடணும்னு வச்சுக்கோங்க, ஒரு குலோப் ஜாமுன் சாப்பிடணும்னு நினைச்சுக்கோங்க. குலோப் ஜாமுன் சாப்பிடணும்னு சொல்றதை விட கடைக்கு போய் அந்த மாவு வாங்கி திரட்டி நெய்யில இது பண்ணி சுட்டு எடுத்து அந்த ஜீராவில போட்டு ஊறி அது உப்பி நம்ம நாக்குல வரப்போ ஒரு சுவை இருக்கும் தெரியுங்களா? அதுக்கும் நினைக்கிறதுக்கும் பலவிதமான வித்தியாசம் உண்டு, வேறுபாடு உண்டு. ஆகையினால ஒரு நாள் மட்டும் முருகரை வந்துட்டோம், இன்னைக்கு பால் கூட அபிஷேகம் குடிச்சாச்சு, அலங்காரத்துக்கு குடிச்சாச்சு, சுவாமி வந்து பார்த்தாச்சு, எங்க சுவாமி நம்மளுக்கு சகல செல்வ யோக மிக்க பெருவாழ்வு வரலனா நித்தமும் நினைக்கணும். நித்தனும் முருகு முருகு நீங்க எந்த அளவுக்கு உருகுறீங்களோ, தினமும் எவ்வளவுக்கு எவ்வளவு முருகனுடைய நாமாவை சொல்றீங்களோ அந்த அளவுக்கு சுவாமி அந்த சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வுங்கிற உன்னதமான நிலையை தருவார். சரி, ஒரு வகையில இந்த சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை பார்த்துட்டோம். சரி, இன்னொரு வகையில சுவாமிக்கு ஏன் ரெண்டு மனைவி உண்டு? அதே வார்த்தையை ரெண்டா பிரிங்க. சகல செல்வம் யோகம் ரெண்டா பிரிப்போம். அதாவது பொருள் இல்லாததுக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாததுக்கு அவ்வுலகம் இல்லை. அவ்வுலகம்னா வானுலகம். நீங்க மண் உலகத்துல எல்லாமே அடையணும். இந்த பேரு புகழ் கீர்த்தி சம்பாத்தியம் குழந்தை பேருன்னு எல்லாமே அடையணும். எல்லாமே தரக்கூடிய சுவாமி யாருக்கு கட்டளையிடுவார்னா தன்னுடைய வலது பக்கம் இருக்கிற வள்ளிக்கு ஆணையிடுவார். இந்த நபர் நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், இந்த நபருக்கு போய் இதை செஞ்சிருமான்னு சொல்லுவார். ஏன் வள்ளியை விட்டுனா, வள்ளிதான் பூலோகத்துல பிறந்து சுவாமியை சென்று அடைந்தவர். ஆகையினால இந்த பூலோகம் வள்ளிக்கு வந்து அத்துப்படி. இந்த பூலோகத்துல யார் யார் எப்படின்னு வள்ளி பிராட்டிக்கு நல்லாவே தெரியும். ஆகையினால வலது பக்கம்ங்கிற வள்ளிய இந்த பூலோகத்துக்கும் மேலோகம் கேட்கிறாங்கம்மா, முக்தி கேட்கிறாங்க, நம்மிடையே இருக்கணும், நம்மளுடைய கந்த விருப்பில இருக்கணும் கேட்கிறாங்கிறதுக்காக தான் இடது பக்கம்ங்கிற தேவயானையும் சுவாமி கொடுப்பார். சரி, நம்மளுடைய உடலுடைய சுபாவமே பாத்தீங்கன்னா வலதுதான் முதல்ல ப்ரிஃபர் பண்ணுவோம். ரைட் ஹேண்ட் எதா இருந்தாலும் வலது கால் வச்சு செய், வலது கையில வாங்கு.
அதனால இந்த உலகத்துல இருக்கிறதால முதல்ல பிறப்புல இருந்து அடுத்து செல்வம் நிலையினால வலது பக்கம் இருக்கிற வள்ளியையும், இந்த செல்வம்லாம் அடைந்ததுக்கு அப்புறம் இடது பக்கம் இருக்கிற தேவயானை மூலமா கந்தவெப்புங்கிற ஒரு இடத்துக்கு போய் சுவாமியை அடையிறது தான் இந்த வள்ளி தேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமியுடைய 3 பேருடைய தத்துவம். அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி முருகர் தான் ஞான சக்தி. இந்த அறிவா இருக்கக்கூடிய அறிவாற்றலை தரக்கூடிய தேவதையாக இருக்கக்கூடியதான் இந்த சுப்பிரமணியர். சரி, இந்த கந்தவெற்புன்னு சொன்னீங்களேப்பா, அது என்னன்னா ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு வீடு. இப்ப நமக்கு நம்ம ஒரு வீடு ஒரு அட்ரஸ் உண்டு. அதே மாதிரி சிவபெருமானுக்கு கைலாயம், பெருமாளுக்கு வைகுண்டம், பிரம்மாவுக்கு சத்தியலோகம், அம்பாளுக்கு சிந்தாமணி கிரகம். அது மாதிரி முருகப்பெருமானுடைய இடத்தினுடைய பெயர் தான் கந்தவெற்புங்கிற நகரம். முருகப்பெருமானுக்கு மேலோகத்துல இருக்கக்கூடிய நகரம். அந்த கந்தவெற்புக்கு நாதனாக இருக்கக்கூடியதான் இந்த கந்தசுவாமி பெருமாள். ஆகையினால லோக சேமாப்தம் உலகத்துல எல்லாருக்குமே எப்போதும் உன்னதமான கோரிக்கையை முதல்ல மனசுல நினைச்சுக்கோங்க. சரி, இப்ப இந்த நாள்ல செய்யறதுக்கு என்ன பாக்கிய விஷயம்? இன்னைக்கு தை பூசம். பூசம்ங்கிறது நீங்க நட்சத்திர ரீதியாக எட்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம். இந்த எட்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனீஸ்வர பகவான். நம்ம செய்யக்கூடிய பாவம் புண்ணியம் இரண்டு நபர்கள் நோட் பண்ணுவாங்க. ஒன்னு யாருன்னா சித்திரகுப்தன், இன்னொன்னு சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் நட்சத்திரான பூச நட்சத்திரத்துல இந்த தை மாதத்துல சுவாமியை எந்த அளவுக்கு நம்ம வணங்குறோமோ அந்த அளவுக்கு கருமாக்கள், இந்த நற்கர்மாவும் சரி தீக்கர்மாக்களும் சரி எல்லாமே அகண்டு சுவாமியை அடையக்கூடிய நாள் தான் இந்த தை பூசம். அப்படி ஒருத்தர் அடைந்தார். யாருன்னா வள்ளலார் சுவாமிகள். தீபம் தான் அந்த ஜோதியில போய் ஐக்கியமானவர் தான் வள்ளலூர்ல இருக்கிற ராமலிங்க அடிகளார் வள்ளலாரும் போம். இந்த வள்ளலார் சுவாமி, அதாவது சுவாமியே அந்த தீபத்தோட தீபமா கலந்த நாள் தான் இன்று. ஆகையினால் தான் இந்த விசேஷம் எத்தனையோ நாட்கள் இருந்தாலும் இந்த தைப்பூசத்துக்கு ரொம்ப விசேஷமான நாள் இன்னைக்கு. ஆகையினால சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வர் இந்த வள்ளிதேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமி வணங்கணும். நல்லா பிரார்த்திச்சுக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட பிரார்த்தனையும் பிரார்த்திச்சுக்கோங்க. ஸ்ரீ குருப்யோ நமக. நமகாவும் பாலநேத்திரஸ்ரதாய நமகாவும் பிரபுவே நமகாவும் பிங்களாய நமகாவும் கிருத்திகா சுனவே நமகாவும்
சிகிவாகனாய நமஹ ஓம் திவிஷ்டன் பூஜாய நமஹ ஓம் திவிஷ்டன் நேத்ராய நமஹ ஓம் சக்திதராய நமஹ ஓம் விஷிதாஷ பிரபஞ்சனாய நமஹ ஓம் தாராகாஷங்கராய நமஹ ஓம்
லக்ஷோத்மலமெத்தனாய நமகாவும் மத்தாய நமகாவும் ரமத்தாய நமகாவும் உன்மத்தாய நமகாவும் சுரசன்ய நமகாவும் தேவசேனாபதயே நமகாவும் பவாக்னே நமகாவும் கிருபாலவே நமகாவும் பக்தவத்சலாய நமகாவும் உமாசுதாய நமகாவும் சக்திதராய நமகாவும் மயூரவாகனாய நமகாவும் குமாரே நமகாவும் கிரௌஞ்சராஜன்யே நமகாவும் சேனான்யே நமகாவும் அக்னிஜன்மனே நமகாவும் சாகாய நமகாவும் சங்கரத்வஜாய நமகாவும் சிவஸ்வாமினே நமகாவும் கணஸ்வாமினே நமகாவும் சர்வஸ்வாமினே நமகாவும் சதானந்தாய நமகாவும் அக்ஷோத்பாய நமகாவும் பார்வதி பிரியநந்தனாய நமகாவும் கங்கா சுதாய நமகாவும் சர்வபூதாய நமகாவும் மாபூதாய நமகாவும் பக்னி நமகாவும் ஜம்பாய நமகாவும் பிரபுஞ்சாய நமகாவும் உஜ்ஜும்பாய நமகாவும் கமலாசன சம்ஸ்தாய நமகாவும் ஏகவண்ணாய நமகாவும் திரிவண்ணாய நமகாவும் திரியவண்ணாய நமகாவும் சுமனோகராய நமகாவும் சதுர்வண்ணாய நமகாவும் பஞ்சவண்ணாய நமகாவும் பிரஜாபதே நமகாவும் அக்னிகர்ப்பாய நமகாவும் சமீகர்ப்பாய நமகாவும் விஸ்வரேசே நமகாவும் சுராக்னே நமகாவும் மரித்வண்ணாய நமகாவும் சுரவே நமகாவும் வடவே நமகாவும் வடவே சுப்ரதே நமகாவும் பூஷ்ணே நமகாவும் கபஸ்தே நமகாவும் கபாதராய நமகாவும் சுந்தரவராய நமகாவும் கலாதராய நமகாவும் மாயாதராய நமகாவும் காமான்யே நமகாவும் கைவல்யதாய நமகாவும் சங்கரத்வயாய நமகாவும் விஸ்வனே நமகாவும் மணியாத்மனே நமகாவும் ஜோதிநிதே நமகாவும் மனாத்மே நமகாவும் பரமேஷ்டே நமகாவும் பரபிரம்மணே நமகாவும் வேதகற்பாய நமகாவும் விராச்சுதாய நமகாவும் புண்ணியகன்யாபத்ரே நமகாவும் மகாசாரசுதாய நமகாவும் விஸ்வனே நமகாவும் சோகநாசனாய நமகாவும் லோகநாசனாய நமகாவும் அனந்தமூர்த்தி நமகாவும் ஆனந்தாய நமகாவும் சிகண்டினே நமகாவும் திரும்பாய நமகாவும் டம்பாய நமகாவும் பரமடம்பாய நமகாவும் மகாடம்பாய நமகாவும் விஸ்வன்யே நமகாவும் காரணாதி தேகாய நமகாவும் காரணாதீத விக்கிரகாய நமகாவும் மணீஸ்வராய நமகாவும் அமிர்தாய நமகாவும் பிராணாய நமகாவும் பிராணாராணபயானாய நமகாவும் யுக்தகந்தே நமகாவும் வீராங்காய நமகாவும் ரக்தశ్యామలాయ நமகாவும் சுப்பிரமணியாய நமகாவும் குகாய நமகாவும் பிரீத்தாய நமகாவும் பிரம்மண்யே நமகாவும் பிராமணப்பிரியாய நமகாவும் வம்சவృத்திகராய நமகாவும் வேதகற்பாய நமகாவும் மணீஸ்வரத்தே நமகாவும் மயூரவாகனாய நமகாவும். இது வள்ளிதேவ சேனாபதி சுப்பிரமணிய சுவாமின்யை நமோ நமாக. ஞானாமித பரிமள அஷ்டோத்திரதாரிகா புஷ்பார்ச்சனம் சமர்ப்பயாமி. பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருவாழ் மகம் வரும் பேராராம் சிதேவர் சிறை மீட்ட செல்வான் சேவற்கொடியால் திருச்செந்தூர் தேவா திருச்செந்தூர் தேவா திருச்செந்தூர் தேவா.
ஆறுபடை சூரனை ஒழித்த நாமங்கள் உயிரே மனம் உணர வந்த முகமொன்று ஆறு நிறமான புவன் அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமானே. ஆறிருத்தவன் தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பங்கூரன் கை கதிர்வேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, ஏறிய வாழ்க, யானை கண்ணனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.
ஷடானனம் குங்கோக்தவண்ணம் மகாமயும் திவ்யமயூரவாகனம் சிரவசீலம் சிவசுந்தரமாசிங்குகம் சரணம் ததகம் பிரபத்யே. தீபஜோதி பரபிரம்மக தீபஜோதி ஜனக தீபஜோதி ரத்னே பாவம் இது தீபஜோதி நமோஸ்துதே. நமோ நன்மனாக நமோ நண்பனாக.